வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நன்மைக்கே. வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே நடக்கும் என்ற கூற்றும் சரியானது. இந்த பழமொழியின் அர்த்தம், நம் வாழ்வில் நடக்கும் அனைத்து சம்பவங்களும் ஏதோ ஒரு காரணத்தினால் நடந்து
இறுதியில் நம் நன்மைக்காக மட்டுமே நடக்கும் என்பதாகும். பல சமயங்களில் ஒரு பிரச்சனைக்கான தீர்வை உடனடியாக புரிந்து கொள்வதில்லை. ஆனால் காலப்போக்கில் என்ன நடந்ததோ அதில் ஒரு ஆழமான காரணம் மறைந்திருப்பதை நாம் உணர்கிறோம்.
வணக்கம் நண்பர்களே, Tamil Motivational Nanban சேனலுக்கு வருக. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் பார்க்க உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டம் கிடைக்கும். நண்பர்களே, இந்த கதையை கடைசி வரை கேளுங்கள்.
ஒரு கிராமத்தில் அர்ஜுன் என்ற இளைஞன் வேலைக்காக நகரத்திற்குச் சென்றிருந்தான். வேலையை முடித்துவிட்டு அவர் தனது ஊருக்குத் திரும்பிக் கொண்டிருந்தார். அந்த பாதை அடர்ந்த காட்டின் வழியாகச் சென்றது. அந்த பாதை அடர்ந்த காட்டின் வழியாகச் சென்றது. திடீரென்று சில கொள்ளையர்கள் அவரைச் சூழ்ந்து கொண்டனர். அவர்கள் அவருடைய சம்பாத்தியம் முழுவதையும் பிடுங்கிக் கொண்டு அவரை நிராயுதபாணியாக விட்டுவிட்டார்கள். அர்ஜுன் மிகவும் வருத்தப்பட்டான். நான் இப்போது எப்படி வீட்டிற்கு செல்வேன் என்று அவன் நினைத்தான். என் குடும்பத்தின் செலவுகளை நான் எவ்வாறு சமாளிப்பது? விரக்தியுடன் நடந்து செல்லும்போது வழியில் ஒரு கற்றறிந்த யோகியைச் சந்தித்தார். நான் ஏன் என் ஊருக்குப் போகக்கூடாது என்று அர்ஜுன் யோசித்தான்.
நான் என் பிரச்சனையை அவரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அவர் எனக்கு உதவக்கூடும். இதை நினைத்து அவர் யோகியிடம் சென்று தனது சோதனையை விவரித்து அழத் தொடங்கினார். யோகி அவரை சமாதானப்படுத்தி, நடந்ததெல்லாம் நல்லதாகவே நடந்தது என்று கவலைப்படாதே என்றார். நான் என் பிரச்சனையை அவரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அவர் எனக்கு உதவக்கூடும். இதை நினைத்து அவர் யோகியிடம் சென்று தனது சோதனையை விவரித்து அழத் தொடங்கினார். யோகி அவரை சமாதானப்படுத்தி, நடந்ததெல்லாம் நல்லதாகவே நடந்தது என்று கவலைப்படாதே என்றார். நான் என் பிரச்சனையை அவரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அவர் எனக்கு உதவக்கூடும். இதை நினைத்து அவர் யோகியிடம் சென்று தனது சோதனையை விவரித்து அழத் தொடங்கினார். யோகி அவரை சமாதானப்படுத்தி, நடந்ததெல்லாம் நல்லதாகவே நடந்தது என்று கவலைப்படாதே என்றார்.
தானியங்கள் மற்றும் வீட்டுப் பொருட்களும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. அந்தத் தொழிலாளிக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் தன் தந்தையிடம், அப்பா, நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நாம் ஏமாற்றமடையக்கூடாது என்றான். இதைக் கேட்டதும் தொழிலாளி மிகவும் கோபமடைந்தார்.
அவர் கோபமாக, என்ன முட்டாள்தனமாக பேசுகிறாய்? இப்போது நமக்கு சாப்பிட எதுவும் மிச்சமில்லை, இதில் என்ன நல்லது என்றார். கோபம் வருகிறது. தொழிலாளி தனது மகனை திட்டி வீட்டை விட்டு வெளியேற்றினார். சிறுவன் அழுது கொண்டே அந்த இடத்தை விட்டு வெளியேறினான்.
மாலை ஆகிவிட்டிருந்தது. ஆனால் சிறுவன் திரும்பவில்லை. தொழிலாளி தனது தவறை உணர்ந்தான். ஆனால் இப்போது அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. அப்போதுதான் ஒரு படகு கிராமத்திற்கு வந்தது.
அதில் சில நகர அதிகாரிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க வந்தவர்களை ஏற்றிச் சென்றனர். தொழிலாளியின் மனைவி, பாருங்க, உங்க மகன் சொன்னது சரிதான், இந்த மக்கள்தான் எங்களைக் காப்பாற்றினார்கள் என்றாள். எது நடந்ததோ அது நன்மைக்கே.
தொழிலாளி கோபமான தொனியில், உனக்கு புரியலையா, இதில் எந்த நன்மையும் இல்லை, நம்மை காப்பாற்றுவதான் அவங்க வேலை என்று பதிலளித்தார். நமக்கு இன்னும் வீடு இல்லை, சாப்பிட உணவு இல்லை, இது என்ன மாதிரியான நல்ல விஷயம்? மனைவி கவலைப்படாதே, பணம் இல்லையென்றால் வேறு ஏதாவது தீர்வு காணுங்கள் என்றாள். காலம் கடந்துவிட்டது. தொழிலாளி எப்படியோ மக்களிடம் உதவி கேட்டு வாழ ஆரம்பித்தான். ஆனால் இப்படி வாழ்வது எளிதல்ல. அந்த வருடம் வயலில் பயிர் நன்றாக விளையவில்லை.
அவர் மிகவும் வருத்தப்பட்டார். ஒரு நாள் அவர் தனது மனைவியுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தபோது, அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். மனைவி, நீங்கள் ஏன் நகரத்திற்குச் சென்று வேலை தேடக்கூடாது என்று பரிந்துரைத்தார். எந்த வேலையையும் குறுகிய காலத்தில் செய்து பணம் சம்பாதிக்கலாம்.
பக்கத்து வீடுகளில் வேலை செய்வதன் மூலமும் நான் உங்களுக்கு கொஞ்சம் உதவுவேன். தொழிலாளி யோசனையை சரியாகக் கண்டுபிடித்தார். மறுநாள் வேலை தேடி ஊருக்குச் சென்றான். அவர் எல்லா தெருக்களிலும் தேடினார். ஆனால் யாரும் அவருக்கு எந்த வேலையும் கொடுக்கவில்லை. இப்போது அவர் தனது குடும்பத்தை எப்படி நடத்துவது என்று கவலைப்பட்டார். நான் எல்லா வகையிலும் அனாதையாகிவிட்டேன் என்றார். பின்னர் அவரது மனைவி அவரை சமாதானப்படுத்தத் தொடங்கினார். நீங்கள் உங்கள் கவலைகளை விட்டுவிடுங்கள். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு எங்காவது அல்லது வேறு வேலை கிடைக்கும். வீட்டில் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பதால் எதுவும் நடக்காது. அந்த ஏழை தொழிலாளி தனது வார்த்தைகளை சரியாகக் கண்டுபிடித்தார். மறுநாள் வேலை தேடி நகரத்திற்குச் சென்றான். ஆனால் இந்த முறையும் அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. அவர் ஏமாற்றத்துடன் திரும்பி வரும்போது வழியில் ஒரு யோகியைச் சந்தித்தார். யோகி கேட்டார், ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள்? அந்த ஏழை தொழிலாளி தனது முழு சோதனையையும் விவரித்தார். என்னுடைய எல்லாமே வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. சாப்பிட எதுவும் இல்லை. கோபத்தில் என் மகனை வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டேன். இப்போது அவர் யோகி வீட்டை விட்டு வெளியேறி நடந்ததெல்லாம் நன்மைக்கே என்று கூறி சிரித்துக் கொண்டே சென்றார். இதைக் கேட்ட ஏழை தொழிலாளி கோபமடைந்து, இது நல்லதுக்குத்தான் என்று எப்படிச் சொல்ல முடியும்? நான் எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன். என் மகனும் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டான். இதில் என்ன நல்லது? யோகி அமைதியான குரலில் பொறுமையாக இரு, நேரம் வரும்போது எல்லா கேள்விக்கும் பதில் கிடைக்கும் என்றார்.
எது நடந்தாலும் அது ஏதோ ஒரு நல்ல காரணத்தினால்தான் நடக்கும். யோகி அங்கிருந்து சென்று விட்டார். அந்த ஏழை தொழிலாளி யோகிக்குக் கொடுக்க தன்னிடம் எதுவும் இல்லையே என்று நினைத்து வருந்தினான். அன்று இரவு நடந்ததெல்லாம் எப்படி நன்மைக்கே என்று அவன் யோசித்துக் கொண்டே இருந்தான்.
மறுநாள் அவர் மீண்டும் வேலை தேடி நகரத்திற்குச் சென்றார். இந்த முறை அவரது அதிர்ஷ்டம் மாறியது. ஒரு பெரிய அதிகாரி அவரை தனது வீட்டில் வேலைக்கு அமர்த்தினார். உங்களுக்கு தங்குவதில் சிக்கல் இருந்தால் என் வீட்டிற்கு அருகிலுள்ள காலியான வீட்டை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த அதிகாரி கூறினார்.
அந்த ஏழை தொழிலாளி பணிவுடன் மறுத்துவிட்டு, நான் உங்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன், நான் இங்கே நன்றாக இருக்கிறேன் என்றார். அந்த அதிகாரி அவருக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கொடுத்தார். அந்த ஏழை தொழிலாளியும் அவரது மனைவியும் இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஒரு இரவு யாரோ கதவைத் தட்டினார்கள். கதவைத் திறந்தபோது ஒரு சிறுவன் ஒரு நீண்ட காரும் ஒரு பெரிய பையுடனும் நின்று கொண்டிருந்தான். அந்த ஏழை தொழிலாளி ஆச்சரியப்பட்டார். அந்தப் பையன், அப்பா, நான் உங்க மகன் என்றான். அந்த ஏழை தொழிலாளி வாயடைத்துப் போனார்.
அந்தச் சிறுவன், நான் வேலை தேடி நகரத்திற்குச் சென்றேன். அங்கு எனக்கு ஒரு வணிக வாய்ப்பு கிடைத்தது. அதில் எனக்கு நிறைய லாபம் கிடைத்தது. நான் நகரத்தில் ஒரு பெரிய வீட்டையும் கட்டியுள்ளேன். அந்த ஏழைத் தொழிலாளி மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தான்.
பையன் சொன்னான், அப்பா, எது நடந்தாலும் அது நன்மைக்கே நடக்கும்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன். அன்று வெள்ளம் இல்லாதிருந்தால் நான் வேலை தேடி நகரத்திற்குச் சென்றிருக்க மாட்டேன். ஏழை தொழிலாளி ஒப்புக்கொண்டார். அவர் சொன்னது சரிதான். மகனே, அந்த வெள்ளத்தால் எனக்கும் நல்ல வேலை கிடைத்தது. இப்போது நாம் எல்லா வகையிலும் வளமாகிவிட்டோம். பின்னர் இருவரும் மகிழ்ச்சியில் குதிக்க ஆரம்பித்தனர். கதைக்குப் பிறகு யோகி அர்ஜுனனுக்கு விளக்கினார், வாழ்க்கையில் எப்போதும் இந்த விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு நபரின் சிந்தனை சிறியது, அவர் இயற்கையின் முடிவுகளை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எது நடந்தாலும் அது ஏதோ ஒரு நல்ல காரணத்தினால்தான் நடக்கும். பெரும்பாலும் நிகழ்காலத்தைப் பார்க்கும்போது ஒருவர் தனக்கு ஏதோ கெட்டது நடந்துவிட்டது என்று நினைக்கிறார். ஆனால் உண்மை என்னவென்றால், இதயம் சுத்தமாகவும் எண்ணம் சரியாகவும் இருந்தால் யாருக்கும் கெட்டது எதுவும் நடக்காது. யோகி சொன்னார், கெட்ட காலம் வரும்போதெல்லாம் இந்த நேரமும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். காலங்கள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் சரி,
எத்தனை மலைகள் போல பிரச்சனைகள் விழுந்தாலும் சரி, எல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும். அந்த கடினமான நேரம் ஒரு நபரை வலிமையாக்குகிறது. இதைக் கேட்ட அர்ஜுன், இதெல்லாம் சரிதான், ஆனா எனக்கு ரொம்ப மோசமான விஷயம் நடந்துடுச்சு, என் எல்லா பொருட்களும் திருடு போயிடுச்சு என்றான்.
அர்ஜுன் ஓர் கல்லைப் பார்த்து, இது என்ன என்று கேட்டான். இது தத்துவ ஞானியின் கல் என்று யோகி கூறினார். இரும்பு அதைத் தொடும்போது ஒவ்வொரு இரும்பையும் தங்கமாக மாற்ற முடியும். இதைக் கேட்டதும் அர்ஜுனின் கண்கள் மின்னின. இப்போது நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எனக்குப் புரிகிறது என்றார். என்னுடைய பொருட்கள் திருடப்படாமல் இருந்திருந்தால் நான் உங்களிடம் வந்திருக்க மாட்டேன். இந்த விலைமதிப்பற்ற பொருளை நான் பெற்றிருக்க மாட்டேன். அந்தக் கல் கூட கிடைக்கவில்லை. இந்த வழியில்.
அர்ஜுன் தனது வாழ்க்கையை பராஸ் கல்லால் மாற்றினார். இப்போது அவரும் பணக்காரர் ஆனார். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒருவருக்கு கெட்ட காலங்கள் வரும்போது இது ஏன் நடக்கிறது என்பதை அவர் புரிந்து கொள்ள மாட்டார். ஆனால் காலப்போக்கில் ஒவ்வொரு சிரமத்திற்கும் பின்னால் ஒரு நல்ல நோக்கம் மறைந்திருப்பது தெளிவாகிறது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தால் இல்லை என்று சொல்லக்கூடாது. ஒவ்வொரு பிரச்சனையும் அதனுடன் ஒரு தீர்வை கொண்டு வருகிறது. காலப்போக்கில் சூழ்நிலை மாறும்போது கடினமான காலங்கள் நம்மை வலிமையாகவும் திறமையாகவும் ஆக்கியுள்ளன என்பதை நாம் உணர்கிறோம். எனவே எப்போதும் பொறுமையாக இருங்கள். உங்கள் கடின உழைப்பையும் சரியான நோக்கங்களையும் நம்புங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு ஒரு புதிய பாடத்தை கற்பிக்கிறது. நல்ல நேரங்களை பாராட்டுவதும் கெட்ட நேரங்களை பொறுத்துக் கொள்வதும் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் நேர்மறையாக இருந்து முன்னேற வேண்டும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம்.
கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கதையின் இறுதி வரை இருந்ததற்கு அனைவருக்கும் நன்றி.